அனைவருக்கும் வணக்கம். உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக நான்காவது மாநில மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக சென்னையில் ஓட்டுநர்களின் உணர்வெழுச்சி மாநாடு என்கின்ற வகையில் சென்னை காமராஜர் அரங்கத்தில் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்கள் ஒன்று கூடிய ஒன்று கூடக்கூடிய ஒரு நிகழ்வாக, ஓட்டுநர்களின் ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஓட்டுநர்களின் உணர்வெழுச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் அமைச்சர் பெருமக்கள், தொழிற்சங்க தலைவர்கள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த மாநாடு ஓட்டுநர்களினுடைய வாழ்வில் ஒரு திருப்புமுனை மாநாடாக நிச்சயமாக இருக்கும் என்று உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் நம்புகிறது. அவர்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கவும் பல்வேறு நலன் சார்ந்த விஷயங்களை செய்து முடிக்கவும் இந்த மாநாடு மிக பெரும் உதவியாக இருக்கும் என்று உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் விரும்புகிறது. எனவே நமது உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் அத்துணை உறவுகளும் உங்களுடைய மாவட்டத்தின் சார்பாக பெரும் திரளாக இந்த மாநில மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஓட்டுநர் சொந்தங்களும் இந்த மாநாட்டை ஏதோ உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநாடு என்று எண்ணாமல் ஒவ்வொரு ஓட்டுநர்களின் நலன் சார்ந்த மாநாடாக இந்த ஓட்டுநர்களின் உணர்வெழுச்சி மாநாட்டை கருத்தில் கொண்டு அனைவரும் இந்த மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பேரன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். ஜாகிர் ஹுசைன், பொதுச் செயலாளர், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம்.